இருங்க, அப்படியே உட்காருங்க.
இந்த ரெண்டு சகோதரர்கள் இஸ்லாத்துக்கு வருவாங்க.
அப்படிங்களா? வாங்க.
ஒரு பையன் வந்து வெளிநாட்டில் வந்துட்டார்.
ஆ ஆ சரி.
லேடி ஒரு ஆள் மேலே இருக்காங்க, அதெல்லாம் வந்திருக்காரு.
ஆ ஆ அப்படிங்களா?
கிறிஸ்டின்லேருந்து இஸ்லாத்துக்கு இவர் வந்துட்டார் வெளிநாட்டிலேருந்து. ஒரு அண்ணன் அப்பா தகப்பன்.
ஆ சரி. அவங்க அண்ணனா? அவங்களும் ரெண்டு பேரும் சேர்ந்து வர்றாங்களா? அப்பா இப்போ தான் வர்றாங்க.
ஆமாம் ஆமாம்.
ரெண்டு பேரும் இப்போ தான் வர்றாங்களா?
இவர் முன்னாடி வந்துட்டார்.
ஆ
இவர் கொண்டு வந்துருக்காரு.
நான் முன்னாடியே வந்துட்டேன், 3 மாதம் ஆச்சு.
இவர் வெளிநாட்டில் வந்துட்டார்.
ஆ சரி சரி.
வெளிநாட்டிலேருந்து மாறி எல்லாம் இங்கே வந்தாச்சு.
ஆ
அம்மா மேலே இருக்காங்க.
ஆ சரி. நீங்கள் இஸ்லாத்துக்கு தழுவுறீங்களா? யாராவது நிர்பந்தப்படுத்துனாங்களா? எப்படி?
இல்லை இல்லை இல்லை
ஏதாவது ஆசை காட்டினாங்களா? பணம் தருவோம், அதை தருவோம், வெளிநாட்டில் வேலை வாங்கி தருவோம் அப்படிலாம் ஒன்றும் இல்லை.
இல்லை இல்லை இல்லை, அதெல்லாம் இல்லை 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 இல்லை.
சரி, நீங்கள் இஸ்லாத்தில் வர்றதுக்கு உங்களுக்கு கவர்ந்த விஷயம் என்ன?
எனக்கு இது பிடிச்சிருக்கு.
ஆ பிடிச்சது என்ன? இல்லை, இஸ்லாத்தில் உங்களுக்கு என்ன விஷயம் அப்படி உங்களை ஈர்த்துச்சு?
ஆண்டவர் அல்லாஹ் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
அல்லாஹ்வை ரொம்ப பிடிக்கும். ஏன் பிடிக்கும்?
அல்லாஹ் அல்லாஹ் ஒருவன், அவனுக்காக வழிபாடு,
இப்போலேருந்து எனக்கு சின்ன
இல்லை, இஸ்லாத்தில் மாற்று மதத்தில் பல தெய்வ கொள்கை இருக்குது, அங்கே போகிறாங்க நல்லா இல்லை, ஒருவன்கிறது தான் எனக்கு பிடிச்சிருக்கு, இங்கே சமத்துவம் இருக்குது, அப்படி எல்லாரும் நாங்கள் சந்தோஷம் சேர்ந்து இருக்கிறாங்க, அங்கே தீண்டத்தான் இருக்கிறாங்க, அப்படி ஏதாவது ஒன்று இருக்கும்ல.
இல்லை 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 இல்லை, அதெல்லாம் அப்படிலாம் இல்லை.
வேற என்ன உங்களுக்கு பிடிச்சதுல?
எனக்கு இது பிடிச்சிருக்கு.
வணக்க வழிபாடு ஒழுங்கான
அல்லாஹ் ஒருவனை மட்டும் வணங்கணும், பல தெய்வ கொள்கை வந்து பிடிக்கலை, ஓரிரை கொள்கையில் இருந்தால் நல்லது அப்படின்னு.
வணங்கணும். பிடிக்கும். ஒரு
நீங்கள் எப்படி இஸ்லாத்துக்கு வந்தீங்க அங்கே?
எனக்கு இங்கே ஃப்ரெண்டு ஹாஜான்னு சொல்லிட்டு இருக்காங்க.
ஆ ஆ சொல்லுங்கள்.
என்னோடய ஃப்ரெண்டு ஹாஜா இங்கே தெரியும் எல்லாருக்கும் என்னை பற்றி.
ம்
அவங்க எனக்கு சொல்லி எல்லாம் தெரிவித்தது, இஸ்லாம் இப்படி தான், எல்லாம் இப்போ அல்லாஹ் ஒருவன் தான் அப்படின்னு எல்லாம் சொல்லி எனக்கு தெரிவித்தது ஹாஜா தான்.
ஆ ஆ ம் ஆ
சில எனக்கு கொரோனா பற்றி இன்னும் தெரியாது, சில அதை பற்றி தெரிஞ்சுக்கணும்.
ஆ ஆ ஆ சரி.
சென்டருக்கு போகிறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க.
சென்னை
சென்டருக்கு வரேன்னு இருக்காங்க.
ம் அப்போ இங்கே தான் இஸ்லாத் தழுவுனீங்களா வெளிநாட்டில்?
அதுக்காக வந்து வெளிநாட்டிலேயே நான் மாறிட்டேன்.
வெளிநாட்டில் மாறிட்டீங்க. இங்கே உள்ள சகோதரர் உங்களுக்கு அறிமுகப்படுத்தி இது பண்ணாங்க.
ஆமாம் ஆமாம், எல்லாம் செஞ்சது ஹாஜா தான். இப்போ அவங்க இங்கே இல்லை, வெளிநாட்டில் இருக்காங்க.
ஆ வெளிநாட்டில் இருக்கிறாங்க. அல்ஹம்துலில்லாஹ். இப்போ இஸ்லாத்துக்கு வருவதற்கு என்று ஏதாவது சடங்கு சம்பிரதாயங்கள் இருக்குது தெரியுமா?
இல்லை,
ஏதாவது பூஜை பண்ணணும் போகணும்? இஸ்லாத்தில் என்ன இல்லை, அப்படி இல்லை. இஸ்லாத்துக்கு வரணும்னு சொன்னால் ஒரு அடிப்படையான கொள்கையை ஏற்றுக்கொண்டாங்கன்னா இஸ்லாத்துக்கு வந்துடலாம். அதுக்கு தான் அரபியில் வந்து லா இலாஹ இல்லல்லா முஹம்மதுர் ரசூலுல்லா சொல்லுங்க அப்போ
லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ்.
லா இலாஹ இல்லல்லாஹு முஹம்மது ரசூல்.
என்ன அர்த்தம் அதுக்கு?
அல்லாஹ் இறைவன் ஒருவன்.
இல்லை, அங்கே அவங்க சொல்ல, நீங்கள் தான் அங்கே படிச்சுட்டு வந்தீங்க.
அல்லாஹ்
ஒரு
வணங்குவதற்கு தகுதியானவன் அல்லாஹுவை தவிர வேறு யாரும் இல்லை, முகமது நபி இறைவனின் தூதுவர் ஆவார்.
தகுதியார், வேறு யாரும்
என்னுடைய கருத்து என்ன அப்படின்னா, நம்ம வணங்கணும்டா உலகத்தில் கடவுள் என்பவன் அல்லாஹ் ஒருவன் தான், வேற யாருங்க மரமாக இருக்கட்டும், மட்டையாக இருக்கட்டும், மக்களாக இருக்கட்டும், எதுவுமே கிடையாது. இறைவன் ஒருவன் மட்டும்தான், அவனை மட்டும்தான் வணங்கணும், வேற யாரையும் வணங்கக்கூடாது.
வணக்கம்
இறைவனை மட்டும் வணங்கணும், மற்ற யாரையும் வணங்கக்கூடாது.
வணக்கம்.
அப்புறம் அந்த உலகத்தில் எப்படி நடந்துக்கிறனோ, எந்த மாதிரி நம்முடைய வணக்க வழிபாடுகளை வச்சுக்கிறனோ, செயல்பாடுகளை வச்சுக்கிறனோ வழிகாட்டி யாருன்னா முகம்மது.
முகமது நபின்னு என்ன கிபி 571 அரபுலகத்தில் பிறந்திருக்கிறாங்க. அவங்க வந்து நடந்திருக்கிறாங்க. திருமணம் இப்படி நீங்கள் பண்ணுங்கள், கொடுக்கல் வாங்கல் இப்படி வச்சுக்கிறீங்க, உங்கள் வியாபாரத்தை இப்படி வச்சுக்கிறீங்க, இதை நீங்கள் செய்யாதீங்கன்னு ஒரு வழிகாட்டுதல் தந்திருக்காங்க. அவங்க தான் நமக்கு முன்மாதிரி. அப்போ அவங்களுடைய முறைகளை பின்பற்றி நடப்போம் அப்படின்னு நீங்கள் உறுதிமொழி சொல்லிட்டீங்கல்ல, அதோட இஸ்லாத்துக்கு நீங்கள் வந்து வேறு எந்த சடங்கு சம்பிரதாயங்கள் இஸ்லாத்தில் எதுவும் இல்லை. உங்கள் பெயர் என்ன வச்சுக்கிறீங்க?
அப்துல் அஜீஸ்.
அப்துல் அசீஸ். அப்துல் அசீஸ்னா என்ன அர்த்தம் தெரியுமா?
இல்லை தெரியாது.
அசீஸ்னா மிகைத்தோன், அடக்கி ஆளக்கூடியவன் அர்த்தம், அவனுடைய அடிமை. அசீஸுங்கிறது இறைவனுடைய பெயர். அந்த அசீஸ் என்பவனுடைய அடிமை. அசீஸ்னா அடக்கி ஆளக்கூடியவன், மகத்துவம் மிக்கவன், அவனுடைய அடிமையாக உங்களுடைய பேர் அப்துல் அசீஸ்னா அசீஸினுடைய அடிமை அப்படின்னு அர்த்தம். சரிதானா? அந்த பேர் நீங்கள் உங்களுக்கு பேர் வச்சுட்டீங்க முகமது பிலால்.
முகமது பிலால்.
நம்ம ஆரம்ப காலத்தில் இஸ்லாத்தை ஏற்று பல கஷ்டங்களையும் ஏற்றுக்கொண்ட ஒருவர் தான் பிலால். அதோட முகம்மதுங்கிற வார்த்தையை என்ன செஞ்சிருக்கிறாங்க, சேர்த்து வச்சிருக்கிறாங்க. அல்லாஹ் தாலா அவங்களுக்கு என்ன செய்ய நல்லது செய்யிட்டு நீங்கள் இனிமேல்
லேடி ஒருத்தர் இருக்காங்க, அவங்க சொல்ல சொல்லிருங்க.
அங்கே மைக் இருக்கு, அவங்க தெரியாதுல்ல,
ஆ,
அவங்க சொல்லிடுவாங்களா?
அவங்க நம்ம லேடி இருக்காங்க, சொல்ல சொல்லுங்க.
ஆமாம் ஆமாம், அவன்
மேலே இருக்காங்க. பாட்டி பாட்டி அவங்க.
பாட்டியா? அந்த இஸ்லாத்தை தழுவ வந்திருக்கக்கூடிய அவங்க வந்து இந்த வாசகத்தை சொல்லிக்கிறங்க. லா இலாஹ இல்லல்லாஹு இல்லல்லாஹு
நீங்கள் சொல்லுங்கள், நீங்கள் சொல்லுங்கள்.
அப்துஹு
இல்லை, நீங்கள் சொல்லிக் கொடுங்க.
என்னுடைய கருத்து என்னன்னா, அனைத்து புகழுக்குரியவன் அல்லாஹ் ஒருவன் என்று நான் உறுதியாக நம்புகிறேன். முகமது நபி அவர்கள் அல்லாஹ்வின் அடிமையாகவும் அவருடைய தூதுவராகவும் இருக்கிறார்கள் என்று நான் ஏற்றுக்கொள்கிறேன்.
கை இல்லல்லா. இல்லல்லா. அஷஹது வா அஷஹது வா அஷஹது அன்ன முஹம்மதன் தம்பி.
அதான் என்னுடைய கருத்து. இந்த வாசகத்தை சொல்லிட்டோம்னா நீங்க அவர்கள் அவர்கள் என்ன செஞ்சிருவாங்க, இஸ்லாத்தை தழுவி விட்டுருவாங்க.
சரி, அவங்களே யார் வருவா?
பிறகு இனிமேல் நம்முடைய
களிமா சொல்லிடுமா?
ஃபாத்திமா என்கிற பெயரை அவருடைய மகளாக முகமது
லா இலாஹா இல்லல்லாஹு முஹம்மது ரசூலுல்லாஹ். அல்லாஹ் ஒருவனே, அல்லாஹ்
ஃபாத்திமா என்கிற பெயரை அவர்கள் நீங்க அவர்கள்
அல்லாஹ் ஒருவனே
அல்லாஹ் ஒருவனே
ஃபாத்திமா என்கிற ஒரு வருடத்தை
வணக்கத்துக்குரியவன், அவனை தவிர வேறு யாரும் வணங்கக்கூடியவர் அல்ல.
வணக்கத்துக்குரியவன், அவனை தவிர வேற யாரும் வாங்க
முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய திருத்தூதர் ஆவார்கள் என நான் நம்புகிறேன்.
முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய திருத்தூதர் ஆவார்கள் என நான் நம்புகிறேன்.
இஸ்லாத்தை நான் தரணும் உங்களுக்கு இன்ஷா அல்லாஹ். நீங்கள் அல்லாஹ்வுக்காக தொழுகணும்.
பேர் என்ன?
பேர் நீங்கள் என்ன செலக்ட் பண்ணீங்க? எதுவுமே சொல்லலையா? சரி, இனிமேல் உங்கள் பேர் பாத்திமா. பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹு. அவங்க வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய மக அவங்க பேர். அவங்க பேர் உங்களுக்கு வச்சிருக்கு. இன்ஷா அல்லாஹ் நீங்கள் இஸ்லாத்தில் முழுமையாக இருக்கணும். உங்களை யார் பாத்திமான்னு கூப்பிட்டா என்னன்னு கேளுங்க, சரியா?